வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி நூறு பாயிண்ட் அப்பு, பேங்க் நிஃப்டி இரநூத்தி எழுபத்தஞ்சு பாயிண்ட் அப்பு, கோல்டு முப்பது ரூபா down, six thousand three eighty five. News எயிட்டீனில் நான் சொன்னதை சொல்லியிருக்கிறேன். அதாவது எஸ்ஜிபி ஸ்கீமுங்கிறது கவர்மெண்ட் டிஸ்கண்டினியூ பண்ணிடும். என்எஸ்சியில் ரெண்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட் விலை புத்துன்னு விழுந்துருச்சு. பதினஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட் யூனியன் கவர்மெண்ட் விலை குறைச்சதுனால இது ஆயிடுச்சு. முன்னெல்லாம் பதினஞ்சு பர்சன்ட் டியூட்டி இருந்தது, இப்போ அந்த டியூட்டியை குறைச்சிருக்கிறாங்க. இதனால தங்கத்தின் விலை நாலாயிரம் ரூபா குறைஞ்சிருக்குது. அதனால எஸ்ஜிபியில் இருந்தவங்களுக்கு பரம் நஷ்டம். ஒரிஜினல் கோல்டு பாண்டு வந்து மூவாயிரத்தி நூற்றி பத்தொம்போதில் கொடுத்துருந்தாங்க. அப்போ டேக்ஸோடு சேர்த்து வாங்கிக்கிட்டாங்க. இப்போ இந்த டேக்ஸ் கட்னால ஹெவி லாஸ். கடைசியில் கணக்கு போட்டு போட்டால் நான் சொன்ன நம்பருக்கு வரும். இது நியூஸ் எயிட்டீன் ரிப்போர்ட்டு படிச்சுக்கோங்க. அதாவது சில பேர் இருக்காங்க, டேக்ஸும் கொடுப்பாங்க, எல்டிசிஜியும் கொடுப்பாங்க, எல்லாத்தையும் கொடுப்பாங்க, பிளைண்டாக இருப்பாங்க. ஸோ இப்போ கவர்மெண்ட்டே நிறுத்த போகிறான்னு நியூஸ் எயிட்டீனில் சொல்கிறாங்க. எங்கள் சேனலில் நாங்கள் முன்னாடி சொல்லுவோம், பின்னாடி அது லேட்டஸ்ட்டாக வரும், பார்த்துக்கோங்க. இந்த பெயிண்ட்டு கம்பெனி லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னதை ஆதித்ய பிர்லா வந்து இப்போ பெயிண்ட்டு மட்டும் இல்லை, ஜுவல்லரிலையும் உள்ள டபால்னு குதிச்சிருக்கிறார். இந்திரியா அப்படின்னு ஒரு புது பிராண்டு. இந்தியாவோட ஜுவல்லரி மார்க்கெட்டு பதினோரு லட்சம் கோடியிலேருந்து பதிமூணு லட்சம் கோடியாக ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் ஏறும். ஐயாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி இந்திரியாவை வந்து டாப் த்ரீ நேஷ்னல் பிளேயர்ஸாக அஞ்சு வருஷத்தில் ஆக்குறேன்னு சொல்கிறாங்க. இது என்ன கேட்டாலும் ஓப்பஸ்ன்னு பெயிண்ட்ஸ்லேயும் இந்திரியான் ஜுவல்லரிலையும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்களோட கன்சியூமர் ஃபேஸிங் பிஸ்னஸ் ஃபெயிலியர், ஃபைனான்ஸும் கமாடிட்டி பிஸ்னஸும் தான் சக்ஸஸ். ஏன்னா மக்களுக்கு நம்பிக்கை வரணும். டாடா பிராண்டில் இருக்கிற நம்பிக்கை பிர்லா பிராண்டில் கிடையாது. நம்ம ஃப்ரெண்டு பாலகிருஷ்ணன்கிறவர் ஹிண்டால்கோவை பற்றி யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு. லிங்கை கீழே போட்டுறேன், நீங்களே பார்த்து டிசைட் பண்ணிக்கங்க கரெக்டாக இல்லையான்னு. இந்திரியா நாலு கடை ஆரம்பிக்க போகிறாங்க. டெல்லி, இண்டோர், ஜெய்ப்பூரில் நாலு கடை ஆரம்பிப்பாங்க. ஆறு மாதத்துக்குள்ளே பத்து கடையாக போடுறாங்க. பதினஞ்சாயிரம் கியூரேட்டட் ஜுவல்லரி கொடுப்பாங்க.
அதனால நான் சொல்லலை, ரிப்போர்ட் சொல்லுது. அம்மையார் இதுக்காக விலையை குறைச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க ஒரு ரிப்போர்ட்டில், எனக்கு தெரியாது. ஆனால் என்னோட கருத்து, தனிஷ்கா அவ்வளோ சீக்கிரம் காலி பண்ண முடியாது. பெரிய ஜுவல்லர்ஸ் நிறைய பேர் எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாங்க. இந்த மார்க்கெட்டில் உள்ள பூந்து அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு. அது மாதிரி செனகோன்னு ஈஸ்ட் இந்தியாலேயும், சவுத்தில் தங்கமயில் தமிழ்நாட்டிலையும், அது மாதிரி ரீஜனல் பிராண்ட்ஸும் பவர்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இதுக்கு மேலே ரொம்ப பிரேக் த்ரூ பண்ணுறது கஷ்டம். ஸோ இதனால் இப்போ வந்து நீங்கள் தனிஷ்க் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா எக்ஸ்ட்ரா விற்கிறாங்க. மக்கள் அதை வாங்குறாங்க. அது மாதிரி பிர்லாவால் ஒரு ப்ரீமியம் கொண்டு வர முடியாது. அதனால் இது சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதோட நான் நிறுத்திக்கிறேன். ஐடிசி இருபதாயிரம் கோடி கேபெக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து என்னென்னா மூணு லக்ஸரி ஹோட்டல்ஸ் அவங்களே ஆரம்பிச்சிருக்காங்க. எட்டு state of the art manufacturing facilities P L I scheme மூலமாக போட்டு வெளிநாட்டுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி எழுபது நாட்டுகளில் ஐடிசி ப்ராடக்ட் கிடைக்கிதுன்னு சொல்கிறாங்க. ஷ்ரிம்பில் டாப் த்ரீ எக்ஸ்போர்ட்டர்ஸில் இந்தியாவில் அவர் ஒன்று. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபார் எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் டிஸ்ட்ரிபியூஷனை டபுள் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. ரெண்டு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி கட்டுறாங்க புதுசாக. ஒரு ஐடி அண்ட் நாலேஜ் சென்டர் கட்டுறாங்க. போன இருபத்தி நாலு மாதத்தில் முப்பத்தி ரெண்டு ஹோட்டல் கட்டி நூற்றி நாற்பது ஹோட்டல் ஆயிருக்கு. Both managed and owned hotels இரநூறு ஹோட்டல் ஆகிடும். எல்லா பிராண்டும் நெய்பரிங் மார்க்கெட்ஸில் கிடைக்கும். ஐடிசி சர்வீஸும் ப்ராடக்ட்டும் நூறு குளோபல் மார்க்கெட்டில் இருக்குது. ஃபாரெக்ஸ் ஏர்னிங்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டபுள் ஆகி nine thousand five hundred crores ஆகிடுச்சு. ஒன் பில்லியன் டாலருக்கு மேலே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. சூர்யா நேபாள் அப்படிங்கிற கம்பெனியோட சேர்ந்து எஃப்எம்சிஜி ஃபெசிலிட்டி ஐடிசி பண்ணுறாங்க நேபாளில். ஐடிசி ரத்னதீபா அப்படின்னு கொலம்போவில் ஒரு ஹோலி ஓன்டு சப்சிடரி ஆரம்பிச்சிருக்காங்க. ஐடிசி வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸு அசட் ரைட் ஸ்ட்ராட்டஜியாக இன்னும் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு நாளைக்கு டீட்டெயில்டாக அகர்பத்தி எப்படி ஒரு பத்தாயிரம் கோடி வியாபாரம் ஆகும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் இது வெறும் சிகரெட்டு கம்பெனி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் தப்பு. பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கு டெஃபினட்டாக ரிசல்ட் தெரியும். இதை நான் மூணு நாலு வாட்டியாக பேசணும்னு நினச்சேன். இது சின்ன மேட்டர், பேச வேணாம்னு நினச்சேன். கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டீங்கன்னு சொன்னார், அதனால சொன்னேன். பிளாக் ஸ்டோன் வந்து இந்தியன் ஸ்நாக் மார்க்கெட்டில் என்டர் பண்ணுறாங்க. நாற்பதாயிரம் கோடிக்கு ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் ஹல்திராமில் வாங்க போகிறாங்க. டெல்லி ஃபேமிலி எவ்வளோ கொடுக்க போகுது, நாக்பூர் ஃபேமிலிக்கு எவ்வளோ கொடுக்க போகிறாங்கன்னு ஒன்றும் தெரியல. அது தெரிஞ்சால் சொல்கிறேன். இதை வந்து எழுபதுலேருந்து எண்பதாயிரம் கோடி வரைக்கும் இதை வேல்யூ பண்ணுறாங்க. பிளாக் ஸ்டோனுக்கு majority stake, controlling power and perpetual licence of Haldiram product business. Agarwal ஃபேமிலிக்கு ரெஸ்டாரண்ட் ஆப்ரேஷன் அவங்க கண்ட்ரோலில் இருக்கும், ரைட்ஸ் இருக்கும். ஹல்திராமுக்கு ஆனுவலி ராயல்டி பேமெண்ட் கிடைக்கும். இப்போ ஹிந்துஸ்தான் யூனிலிவர் மாதிரி ராயல்டி பேமெண்ட் வாங்கும். சிங்கப்பூரோட ஜிஐசியும் அபுதாபி இன்வெஸ்ட்மெண்ட் அத்தாரிட்டியும் கன்சார்ஷியமாக பிளாக் ஸ்டோனோட சேர்ந்து மெஜாரிட்டி ஸ்டேக் வைப்பாங்க. இது வந்து ஆறுலேருந்து எட்டு வாரத்துக்குள்ள ஃபைனலைஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் எண்டுக்குள்ள எக்ஸைடோட lithium ion project phase one முடிஞ்சிரும். அதனால லித்தியம் அயான் மேனுஃபேக்சரிங் ப்ராஜெக்ட் வந்து only wholly owned subsidiary Exide Energy சொல்யூஷன்ஸில் இருக்குது. இன்னைக்கு அவங்களோட ரிசல்ட்ஸ் வரும். டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ள ஒன் ஃபிஃப்டி கிகா வாட்ஸுக்கு பேட்டரி தேவைப்படும்னு எக்ஸைடு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. டாடா மோட்டார்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இந்த செப்டம்பரில் இது பூஜை போடுறாங்க, ஃபவுண்டேஷன் ஸ்டோன் வைக்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நானூறு ஏக்கர் லேண்டு பணப்பாக்கம்னு ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் அலாட் பண்ணிட்டாங்க. சென்னை அண்ட் எண்ணூர் போர்ட்டு கிட்ட இருக்குது. Hyundai Motor and Renault Nissan already modern ecosystem இருக்குது. அது வந்து டேக் ஓவர் ஆகும். ஒரு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு மாதத்துக்கு ஃபுல்லாக ஆகும் இந்த ரெடி பண்ணுறதுக்கு. Late twenty twenty five or twenty twenty சிக்ஸ்க்குள்ளே complete ஆகிடும். அதனால் மார்ச்சில் ஆல்ரெடி நாங்கள் இது மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்க வந்து பிஎஸ்சிக்கும் என்எஸ்சிக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதனால ஐயாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு மின்ட் பத்திரிகை சொல்லுது. ஐடிஎஃப்சி நெட் ப்ராஃபிட் பதினோரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இதுக்கு மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் நவம்பர் டிசம்பரில் ஒரு பெரிய புயல் அடித்து மழை பெஞ்சுது. மழையில் பல சேதங்கள் இருந்தது. சவுத் தமிழ்நாடுலேயும் சென்னை பக்கத்துலேயும் பயங்கரமாக ஃப்ளட்ஸ் இருந்தது. இந்த ஃப்ளட்ஸில் நிறைய லாஸ் ஆச்சு. இவங்க வந்து ஸ்மால் அண்ட் ரீட்டைல் கஸ்டமர்ஸுக்கு தான் காசு கொடுப்பாங்க. அதில் என்பிஏங்கிறது மூணுலேருந்து ஆறு மாதம் ஆகும். அந்த ஆறு மாதம் ரெகனைஸ் பண்ணி என்பிஏ கொடுத்ததுனால நெட் என்பிஏ ஏறி இருக்குது, ப்ரொவிஷனிங் ஏறி இருக்குது. ப்ரொவிஷனிங் ஏறி இருந்தாலும் இவங்க பணத்தை கலெக்ட் பண்ணிடுவாங்க. இது முன்னாடி அப்படியே பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நெட் என்பிஏ ஏறினதுனால இந்த பதினோரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. I D F C First Bank minimum amount due on credit கார்டை ரெண்டு பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. மக்கள் மினிமம் டியூ கட்டுவாங்க, வட்டி நிறைய வரும், கலெக்ஷன் நிறைய ஆகும். பதினெட்டு நாள் டைம்லேருந்து பதினஞ்சு நாள் டைம் ஆக்கிட்டாங்க. ஆக்சிஸ் பேங்க் பண்ணதுனால அதையே இவங்களும் காப்பி அடிச்சிட்டாங்க. I C I C I bank fourteen point six percent profit ஏறி இருக்குது. கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. ட்ரெஷரி ப்ராஃபிட்ஸும் லோன் க்ரோத்துனாலையும் மார்க்கெட் ஏறி இருக்குது. இதுதான் இன்னித்து செய்தி. பப்ளிக் செக்டர் பேங்க்ஸு இந்த ஒரு வருஷத்துலேயே மட்டும் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தோரு கோடி ரூபா மினிமம் டியூ சார்ஜஸ்னு வாங்கியிருக்கிறாங்க. போன அஞ்சு வருஷத்தில் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி அடிச்சிருக்காங்க. இது மாதிரி மக்கள்கிட்டேருந்து பணத்தை பிடிங்கினாங்கன்னா ஏன் ஹெல்த்தியாக இருக்காது பேங்க்கு? இது இது பிரைம் மினிஸ்டர் கொடுக்குற கரீப் கிசான் யோஜனாவும் இந்த அமௌண்ட்டும் ஆல்மோஸ்ட் டேலி ஆகிடும். பக்கத்தில் டேபிள் போடுறேன், எந்தெந்த பேங்க் எவ்வளோ அடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இதுலேருந்து எவ்வளோ பேருக்கு ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்கங்கிறதையும் நீங்களே பார்த்துக்கோங்க, யாருக்கு ரைட் ஆஃப் பண்ணியிருக்கிறான்னு. அதனால தான் நான் சிம்பிளாக என்ன சொல்கிறேன்னா, இந்த கவர்மெண்ட்டில் பப்ளிக் செக்டர் மூலமாக ஏழு எட்டு டெபாசிட்டும் மினிமம் டியூவும் வாங்கி பணக்காரனுக்கு வெல்த் ட்ரான்ஸ்ஃபர் நடந்துகிட்ருக்கு. இதுதான் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம், இதுதான் உண்மை. இன்றைக்கி மார்க்கெட் நூறு பாயிண்ட் அப்பில் இருக்குது. நேற்று கர்நாடகா பேங்க்கும் பயங்கரமாக ஏறி இருக்குது. எல்லோரும் நன்றி சொல்லியிருக்கிறீங்க, thanks. இன்றைக்கி டாடா மோட்டாரும் ராக்கெட்டில் ஏறி இருக்குது. ஏதாவது பார்த்து ஏதாவது வேல்யூ இருந்ததுன்னா பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.